காற்று தன் இருப்பை ஸ்பரிசத்தின் மூலமும், சூரியன் வெப்பம் ஒளியின் மூலமாகவும், மலர் தன்னோட இடத்தை மனத்தின் மூலமாகவும் வெளிப்படுத்துது. இவற்றை போல கடவுள் ஏன் தன்னை வெளிப்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சீடனுக்கு ஒரு சந்தேகம் வருது. தன்னோட சந்தேகத்தை தன்னோட குருட்ட போய் சொல்றான். குரு அவனுக்கு ஒரு கதை ஒன்றா சொல்றார். இளைஞன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு இறைவன்கிட்ட உரையாடணும்னு ரொம்ப ஆசை. வானத்தை பார்த்தபடியே இளைஞன் கிசுகிசுக்க குரல்ல, கடவுளே என்னுடன் பேசுங்களே அப்படின்னு சொல்லி வேண்டுறான். குயில் ஒன்று அப்போ பாடுச்சு. அதை சற்று காதுலயே வாங்கலை. அவன் உரத்த குரல்ல, என்னோட நீங்க பேசக்கூடாதா இறைவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே இடியோசை ஒன்று முழங்குது. அதையும் அவன் பொருட்படுத்தலை. அந்த இளைஞன் சொல்றான், அட கடவுளே, நீங்கள் என்னோட உரையாட முடியாதுன்னாலும் உங்களோட தரிசனத்தையாவது தாருங்களேன்னு பிரார்த்திக்கிறான். கருணையோட இறைவன் ஒரு பட்டாம்பூச்சி வடிவில் வந்து மெல்ல அவனை சீன்றாரு. அவன் அதை சட்டுன்னு பட்டாம்பூச்சியை தட்டி விட்டுட்டு நடந்து போறான். கடவுளை பார்க்க முடியலை, அவர் என்னோட பேசவும் இல்லை, ஹும் கடவுள்னு ஒருத்தரே இல்லை அப்படின்னு சொல்லி தனக்குள்ளேயே பேசிக்கிட்டு அந்த அப்பாவி நடந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி இந்த குரு கதையை முடிக்கிறார். இப்ப சிஷ்யனுக்கு புரிந்துருச்சு கடவுள் அப்படிங்கிறது யாரு அப்படின்னு சொல்லி. ஆமா, இயற்கையும் இறைவனும் ஒன்றுதான். குயிலாக, இடியோசையாக, பட்டாம்பூச்சியாக, இன்னும் எல்லாமாக மிளிர்பவர் கடவுளே. இதை நாம் எப்போது உணரப்போகிறோம்?